ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வந்து நான் வரலட்சுமி பூஜை தான் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் அந்த வீடியோ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருந்துச்சு. அதனால தான் நான் வீடியோ வீடியோ வீடியோவாக போடுறேன், வீடியோ எடுத்து. ஸோ வந்து போன வருஷம் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் பண்ணேன். எனக்கு ஃபஸ்ட்டு வருஷம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரில. பட் அப்போவே நான் வந்து ரொம்ப கிராண்டாக தான் பண்ணேன். ஸோ ரெண்டாவது வருஷம் பண்ணும்போது வந்து ரொம்ப கொலாப்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொலாப்ஸு கொலாப்ஸ் மீன்ஸு ஒரு மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ எப்படியோ ஒன்று எனக்கு மனசுக்கு திருப்தியாக பண்ணேன். ஸோ வந்து மார்னிங் சீ நைட்டே வந்து சாமிக்கு எனக்கு எப்படி தெரியுமோ அப்படி தான் புடவையெல்லாம் கட்டி எவ்வளோ டெ டெக்கரேஷன் பண்ணணுமோ டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி எனக்கு எ எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரலட்சுமிக்காக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரூட்லாம் வச்சு வச்சேன் வச்சேன் பட் அதுக்கப்புறம் வந்து கதவை திறந்து விட்டேன். குரங்கு வந்து எல்லாம் தூக்கிட்டு ஓடிடுச்சு. ஸோ வந்து நிறைய பேர் வீடியோலாம் பார்த்துட்டு கேட்பீங்க, அக்கா ஏன் காசு கம்மியாக வச்சுருக்கீங்க அப்படின்னு. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ நம்ம அதை தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் முடிஞ்சதை தான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து சில்லறை இல்லை, காசு இல்லை. நான் அமௌண்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் ஃபோன்பே பண்ணுறேன், கேஷ் கூட நிறைய கடையில் கேட்டேன். யாருமே வந்து சேஞ்சு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இது வந்து ஒன் வீக் பிக் பிஃபோராகவே வந்து நம்ம கேட்டிருக்கணும். பட் எனக்கு தெரியும் வரலட்சுமி பூஜை நான் பண்ணுவேன். பட் இருந்தாலே நம்ம ஒன் வீக் முன்னாடியே வந்து கேட்டிருக்கணும். ஸோ வந்து அது நம்மளோட மிஸ்டேக்கு. சாமி இருந்தாலே நம்மளை ஏற்றுக்கும், நம்மளை வந்து எதுவுமே குறை சொல்லாது. நான் வீடியோ வந்து காமிக்கிறேன், வீடியோலாம் எடுக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வந்து சாமி ரூம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும் சாமி. அது வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போனோம்ல. ஸோ வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது வந்து அதை எடுத்துகிட்டு வந்து எனக்கு ஓம் சக்தினா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பக்தி பரவசம். ஸோ அதனால் வந்து அதை வந்து அங்கே போட்டு வச்சுருக்கேன். என் மன திருப்திக்காக. சில பேரை நம்ப மாட்டீங்க, நான் கடவுளை நம்புகிறேன். இது வந்து விநாயகர். விநாயகர் வந்து எனக்கு கல்யாணம் ஆன போவாங்களா ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர்னாலே எங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்குது. ஸோ இது எங்கள் இது என்ன கிறிஸ்டின் ரூம் இல்லை, ஸோ அதனால் வந்து இப்படி தான் இருக்கும். அப்படியே வந்தீங்க அப்படின்னா வரலட்சுமி சாமி. காலையில் வந்து என்னால் ஒழுங்காக டெக்கரேஷன் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து என்னால் முடிஞ்சது மட்டும்தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, அமௌண்ட்டு, இது விளக்கு, இது எல்லாமே. பட்டு எல்லாருமே சொல்லுவீங்க, அக்கா இங்கே வந்து இங்கெல்லாம் வந்து நிறையா கையில் வைக்கணும்னு சொல்லுவீங்க. வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஈவினிங் வீடியோ வந்து லைவில் போடுறேன். ஸோ வந்து மார்னிங் என்னால் முடிஞ்சு சீக்கிரமாக செவன் ஓ கிளாக் வந்து சாமி கும்பிடணும்ல. ஸோ அதனால் வந்து நான் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாத்தையுமே முடித்தேன். ஸோ இல்லை அப்படின்னா டைம் ஆகிடும்ல. ஸோ அதனால தான் லேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுவும் பாருங்கள், குரங்கு இவ் ஒரு சீப்பு வாழைப்பழம் வச்சுருந்தேன், தூக்கிட்டு ஓடிடுச்சு. ஸோ அதனால் வந்து எதுவுமே ஃபீல் பண்ணல. ஆஞ்சநேயர் இல்லை எடுத்துகிட்டு போட்டு நல்லா சாப்பிட்டும், நல்லா இருக்கட்டும், சரியா?
மனுஷனுக்கு கொடுத்தங்க அப்படின்னா நம்மளை மனசார ஏற்றுக்காது. ஸோ குரங்கு நம்மளை நல்லது நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிட்டேன். என்னோடய சாமி வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் மேக்கப் பண்ணேன். ஸோ நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஐயோ, இது வேறு இப்படி வந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் எடுத்து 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 விட்டுக்கிட்டே இருக்கேன். இது வேறு சைடில் வந்துக்கிட்டே இருக்குது. எப்பவுமே வந்து லக்ஷ்மிக்கு வந்து மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கல. ஸோ அதுக்காகவே மல்லிகைப்பூ கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இது இதுதான் லாஸ்ட்டு ஃபைனல் அவுட்லுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மனசார சாமி கும்பிட்டு எனக்கு மனசுக்கு திருப்தி இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து இதுதான் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோடய வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவுட்ஃபிட்லாம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்களும் போ போஸ்ட் போடுங்க. கண்டிப்பாக நான் வந்து லைக் கொடுக்குறேன். எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். லாஸ்ட்டு என் சாமி கூட பாருங்கள் எப்படி இருக்குது. அது என் தங்கமான சாமி. எனக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் எனக்கு வரலட்சுமி பூஜை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. போன வயசுலேருந்து தான் வந்து எல்லோரும் பண்ணுவாங்கன்னு சொல்லிவிட்டு நானும் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அது பண்ணதுனால எனக்கு மன திருப்தி இருக்குது. வீட்டில் பெண்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தாலே ஒரு நிம்மதியான மைண்ட் செட் இருக்கும். எவ்வளோ நம்மளுக்கு பெண்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருந்தாலுமே வந்து அந்த மாதிரி வந்து பூஜை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் பூஜை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவீங்க. மூட நம்பிக்கைலாம் இல்லை. நான் மூட நம்பிக்கையாக இருந்தால் ஏன் எல்லாமே எல்லா ஃபங்க்ஷன் நம்ம கொண்டாடுறோம்? அப்போ தீபாவளி பொங்கல் எல்லாமே மூட நம்பிக்கை தானே? அப்படிலாம் இல்லை. பெண்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பண்ணலனாலே வீட்டில் வந்து க கலசம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தேங்காய் தேங்காய் வச்சு அதுக்கு பொட்டு பூவெல்லாம் வச்சு இந்த மாதிரி கிட் பேக்கில் இது ஒரு கட்டை மாதிரி வரல, அதுக்கு வச்சு டெக்கரேஷன் பண்ணி சாமி கும்பிடுங்க. ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா உங்கள் நம்மளால் எவ்வளோ முடியுமோ சாமிக்கு வச்சு மனசார சாமி கும்பிடுங்க. பெண்களுக்கு வந்து வலி நிறைய, நம்மளுக்கு ஒரு மனசார கஷ்டம் தீர்ந்து மன நிம்மதியாக நம்ம வாழ்வோம். இந்த வீடியோ வந்து இதோட பிடிச்சிக்கலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா like and share, subscribe, comment பண்ணுங்கள். பாய், thank you.